சிபியை 4-5 பேர் வந்து வம்பிழுக்கிறாங்க. சிபிக்கெல்லாம் சண்டையே தெரியாதுங்கிற மாதிரி அவங்கள பிடிச்சி வம்பிழுக்கிறாங்க. சிபி பதிலடி வந்து கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னே தெரில. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தமிழரசி, நான் உங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு எத்தனை வாட்டி சொல்கிறது, நீ ஏன் உங்கள் அம்மாவை காட்டவே மாட்டேங்கிற? அவ எப்படி காட்டுவா? உங்கள் பொண்ணு எப்படி உங்கள் முன்னாடி வந்து நிப்பாட்டுவாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க முத்தம்மா அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. என்ன தமிழ், நான் மாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதிலே சொல்ல மாட்டேங்கிற. ஏய், உன் மேலே எவ்வளோ அத்தை அன்பு பாசம் காட்டுறாங்க, இப்படி தான் வந்து மரியாதை வந்து கொடுப்பியா? எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க, வந்துடுவாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் இசைவாணி இங்கே வாயேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஐ இவங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்கள அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கியூட்டாக அழகாக வந்து கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஜானுவை இதை பார்த்தோன்னா அவங்களுக்கு சந்தோஷம் தாங்களே, நீங்களும் இங்கே தான் வந்திருக்கீங்களா? ஆமாம்மா, நானும் இங்கே தான் வந்திருக்கேன், அக்கா தான் எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் பேசும்போது, இந்த பொண்ணுனா எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிற மாதிரி ஜானு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி, நீ என்னம்மா படிக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எல்லோரும் விசாரிச்சுட்டு இருக்கிறப்ப, உங்கள் அம்மாவை தான் என்னால் பார்க்கவே முடிய மாட்டேங்குது, இன்றைக்கி உங்கள் அம்மாவை பார்க்காம இங்கேருந்து நான் நவுறவே மாட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே, தமிழரசியோட அம்மா இருக்காங்களே, அவங்க ஒருத்தவங்கள ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு, எனக்காக நீ கொஞ்சம் நேரம் எதுவும் பேசாமல் மௌனமாக அங்கே மட்டும் நில்லு, அவங்க என்ன பேசினாலும் இன்றைக்கி எதுவும் பேச மாட்டேன்னு அந்த இடத்துல ஏதாவது சொல்லி சமாளிச்சிரு சரியா அப்படின்னு சொன்னேன். இவங்க தான் என்னோட அம்மா. ஓ, இவங்க தான் உன்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இப்போ ஜெகதாம்பாள் கேட்கும்போது தமிழரசி அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டை வந்து காட்டி ஆமாங்கிற மாதிரி பொய் சொல்லிடுறாங்க. அவங்களும் வந்து தலையாட்டுறாங்க. நான் தான் இந்த பசங்களை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அச்சச்சோ, இது மட்டும் நம்ம இசைவாணிக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன சொல்லுவான்னு தெரியலையே. இல்லை இல்லை இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கையை வந்து ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரும் கவனிக்கலை. இசைவாணி கையெல்லாம் ஆட்டக்கூடாது, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மௌனமாக வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் உங்களை எத்தனை நாள் தெரியுமா சந்திக்கணும் சந்திக்கணும்னு நினச்சேன், இன்றைக்கி தான் சந்திக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடச்சிருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சிபி மாட்டுக்கும் கேஷுவலாக நடந்து போயிட்டுருக்காங்க. டேய் பாருடா, சுற்றி சுற்றி பாருடா, கிராமத்தில் எல்லாமே வந்து க்யூட்டாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வெண்பா வந்து எனக்கு எதுவும் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க, எவ்வளோ வளையல்லாம் இருக்குது, இதெல்லாம் வாங்கி தாங்க மாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னதான் அத்தை பொண்ணு இருந்தாலும் சந்தோஷம் தானடா, எனக்கு மட்டும் அத்தை பொண்ணு இருந்துச்சுன்னா கேட்குறத விட கேட்காமையே நான் இது எல்லாம் கை ஃபுல்லாக நிரப்பியிருப்பேன், இதெல்லாம் உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, மாமா ஏகப்பட்ட போட்டியெல்லாம் இருக்கு மாமா, நீங்கள் அதிலெல்லாம் கலந்துக்கங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வெண்பா வந்து ஏதோ வளையம் போட்டியெல்லாம் இருக்குது, அதில் வந்து எனக்கு இந்த பொருள் வேணும், என்னால் முயற்சி பண்ண வரவே மாட்டேங்குதுனோடனே, இதில் என்ன, இதெல்லாம் சிபி அசால்ட்டாக வந்து பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வளையம் வந்து கையில் வாங்கிக்கிறாங்க. டக்கு டக்குன்னு என்னென்னமோ பொருள்லாம் ஆசைப்படுறாங்க அந்த இடத்துல. அது எல்லாத்தையும் வந்து வளையத்துக்குள்ளே போட்டு வாங்கி தராங்க. டே சிபி, இன்னொரு வாட்டி இங்கே வந்துடாதடா, அதுக்கப்புறம் உன்னால் அவங்க இந்த கடையெல்லாம் விட்டுட்டு போக வேண்டியதான், அவங்களே சுகமாயிடுறாங்க. அண்ணாண்ணே இது ஃபுல்லாக விளையாட்டு தான், இந்தாங்க 500 ரூபா, இந்த ஜாமானுக்கு எல்லாம் பணம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்துட்டு அந்த ஜாமானெல்லாம் வாங்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி, ஜெயிச்சதும் அதுவும் இல்லாமல் நீங்கள் பணத்தை கொடுத்து ஜாமான் வாங்குறீங்களே அப்படின்னு சொல்லும்போது வெண்பாவை யாரோ ஒருத்தவங்க வம்பிழுக்கிறாங்க.
ஏண்டா பார்த்து போக மாட்டியா, என்ன நினச்சிட்டு இருக்க, நான் ஒன்றும் வேணும்னுலாம் வம்பிழுக்கல, தெரியாம தான் இடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படி வேற நீ சொல்லுவியான்னு சொல்லி அந்த இடத்துல இது எங்கள் ஊர் தம்பி, தேவையில்லாமல் வந்து சண்டைக்கு வராத என்ன கேடி வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா எங்களை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறது நீ, நான் அவங்க ஒதுங்கி போகணுமா, அப்படி என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லும்போது அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சிபி என்ன சிபி பேசுறது மட்டும்தான் நான், சண்டைக்கெல்லாம் நான் வரமாட்டேன், அதுக்கெல்லாம் இன்னொரு ஆள் இருக்காப்புல, சிபி தான் இருப்பாப்புல, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செமையா மாசம் வந்து கேடி வந்து கோத்துடுறாங்க. எதுக்குடா உனக்கு இப்படிப்பட்ட வேலையெல்லாம், கொஞ்சம் அமைதியாடுறா, என்னடா அவனை கேட்டா நீ பெரிய ஆளுங்கிற, உன்னை கேட்டா அவன் பெரிய ஆளுங்கிற, ஏய் சிபி கிட்ட அடி வாங்காமல் இங்கேருந்து போங்கடான்னு ஒரு வட்டம் போடுறாங்க. இந்த வெளியே போயிட்டா தோல்விங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளே தான் நம்ம ரெண்டு பேரும் வந்து டிஷும் டிஷும் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் வந்து நிற்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தமிழரசி என்ன ஆச்சு? இல்லை என்னை வம்பிழுத்தாங்களா, அதான் மாமா வந்து சண்டைக்காக வந்து ரெடி ஆகிட்டாங்க. தமிழ் நீ எல்லாம் தடுக்காத தமிழ், அது மட்டும் இல்லாமல் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே சரி சிபி வந்து ஜெயிக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சண்டையெல்லாம் உன் ஃப்ரெண்டுக்கு தெரியுமா? தெரியும்னு நினைக்கிறேன், ஆனால் டச்சு விட்டு போச்சு இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே 2 அடியும் வாங்கிக்கிறாங்க. டேய் மச்சான் என்னடா தமிழரசிக்கிட்ட உன்னை பற்றி பெருமையாக பேசுனேன், அடி வாங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே திருப்பியும் வந்து எந்திரிக்கிறாங்க. அவன் ஃபஸ்ட்டு அடி வாங்கிப்பான், அடுத்ததுனா அடி கொடுப்பான், 3 அடி எப்போதும் வாங்குவான்னொன்னே 3 அடி வந்து வாங்கிட்டாங்க. என்னது உங்கள் ஆள் கணக்கு கூட தெரியாதா, 3க்கு மேலே வாங்கிட்டாங்க. என்னடா சொல்கிற, 3 அடிக்கு மேலேயா நான் வாங்கிட்டேன்? ஆமாண்டா. என்னடா நீ இப்படி பண்ணுற, முன்னாடியே சொல்கிறது இல்லையான்னு சொல்லி சிபி வந்து மாதம் வந்து எந்திரிக்கிறாங்க. மண்ணெல்லாம் வந்து சிலிப்பி விட்டுட்டு அப்படியே மாதம் வந்து ஏஞ்சி நின்னோன்னே, டேய் இதெல்லாம் அடிக்கிறவன் செய்யணும்டா, அடி வாங்குறவன் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அவங்க இது இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லும்போது, தம்பி நீ இப்பயே தோற்று போயிட்டேன்னு ஒத்துக்க தம்பி அப்படின்னு சொல்லும்போது, ஓ இனிமேட்டு தான் என் ஆட்டமே ஆரம்பம், என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிபி வந்து காட்டுறது ஒன்று சண்டை போடுறது ஒன்றா அவங்கள வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. இப்போ என் மாப்பிள்ளை வந்து சுதாரிச்சுக்கிட்டான், இனிமேட்டு என்ன நடக்க போகுதுன்னு பாரு, உன்னோட திட்டவட்டம் எல்லாம் என் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சுல, இனிமேட்டு அவர் கலக்க போறாருங்கிற மாதிரி கேடி வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப கொஞ்சம் அமைதியாயிடுறா அப்படின்னு சொன்னோன்னா டக்கு டக்குன்னு வந்து நவுந்து அவங்கள டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. பரவாயில்லையே, பேச்சு மட்டும்தான் இருக்குன்னு நினச்சா சண்டையும் ஓரளவு போட தெரியுதே. தமிழ் அவனை பற்றி நீ என்ன நினச்ச? அவன் மிகப்பெரிய ஆள், அவன் சண்டைக்கெல்லாம் போக மாட்டான், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்பான். ஆனால் தேவையில்லாமல் இது மாதிரி பிரச்சனை பண்ணால் அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. எதுக்கு சிபிக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இது எல்லாம் என்னால் தான் பிரச்சனை வந்து இவங்க தான் பண்ணாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வெண்பா வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா சரிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிபி வந்து தான் குடும்பத்துக்காக வந்து எல்லாரையும் டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க தோத்துட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்க யார் என்ன ஏதுன்னு இனிமேட்டு தான் தெரியுது. இவங்க தான் இந்த குடும்பத்தோட பேரனா, இவங்க கிட்ட போய் சண்டை போட்டல மரியாதையாக மன்னிப்பு கேளுன்னொன்னே என்கிட்ட கேட்காத வெண்பா கிட்ட கேளுன்னொன்னே வெண்பா கிட்ட வந்து அப்படியே வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னடா நம்ம அசிங்கப்பட்டுட்டோம், இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு பார்த்தா இவங்க இங்கே தானே இருப்பாங்க, எல்லாரும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இருப்பினும் நம்ம தோத்ததா ஒத்துக்கூடாது, அப்புறமேட்டு நம்ம யார் என்ன ஏதுன்னு காட்டுவோம், தனியாக வராமையா போயிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. எல்லாரும் நம்ம சிபியை வந்து தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. முறை பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா எங்கேருந்தோ வந்து இந்த பசங்களுக்கு சக்தி வரும்னே தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே, கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சா அதுக்கப்புறம் பிரச்சனை வராதுல்ல அப்படின்னு சொல்லி யோசனை வந்து கொடுக்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.